அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் தை அமாவாசை எப்போ, தேதி, நேரம் மற்றும் தர்ப்பணத்துடைய பலன்களை பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போய் தெரிஞ்சுக்கலாம். தமிழ் நாட்காட்டியின்படி தை மாதத்தில் அமாவாசை தினமாக அனுசரிக்கப்படுகிறது. இது இறந்த ஆத்மாக்கள், பெற்றோர்கள், உடன்பிறப்புகள், உறவினர்கள் மற்றும் மூதாதையர்களுக்கு அர்ப்பணிக்கப்பட்டது. இந்த சிறப்பு நாளில் பிரார்த்தனைகள், சிரத், தர்ப்பணம், பிற சடங்குகள் மற்றும் பிரசாதங்கள் செய்யப்படுது. தை அமாவாசை என்பது உத்தராயணத்தில் முதல் அமாவாசை. சூரியன் வடக்கு நோக்கி நகருது. எனவே இந்த நாளில் புண்ணிய காரியங்களை செய்வது நன்மை தரும். தை அமாவாசை பிப்ரவரி ஒன்பதாம் நாள் வெள்ளிக்கிழமை அன்று வருதுங்க. அமாவாசை திதி ஆரம்பமானது பிப்ரவரி ஒன்பதுல காலை எட்டு இரண்டுல இருந்து பிப்ரவரி பத்தாம் தேதி அதிகாலை நான்கு இருபத்தி எட்டுக்கு முடிவடையுது. இந்த தை அமாவாசை ஏன் இவ்வளவு சிறப்பு வாய்ந்தது அப்படின்னா, ஆன்மா மரணத்திற்கு பிறகு உடலை விட்டு வெளியேறி பித்ருலோகத்தை நோக்கி தனது பயணத்தை தொடங்குது. முன்னோர்களுடைய பூமி அங்கு அவங்க மறுபிறவிக்கு முன் தங்கி இருக்காங்க. அவங்களுடைய பித்ருலோகத்துல வசிக்கும் போது அவங்க பசி மற்றும் தாகத்தின் வேதனையை உணர்வாங்க. முன்னோர்களின் ஆசீர்வாதத்தை பெற நம்பிக்கையுடன் அன்புடனும் சடங்கு பிரசாதம் வழங்கப்படுது. இந்த நாள்ல பக்தர்கள் தங்கள் முன்னோர்களை நன்றியோடு நினைவு கூறுவாங்க. தானம் போன்ற சடங்குகள் செய்வாங்க. புண்ணிய ஸ்தலங்களிலும் யாத்திரை மையங்களிலும் நீர்நிலைகளின் கரைகளில் அமர்ந்து முன்னோர்களுக்காக தர்ப்பணம் செய்கிறாங்க. இது அவங்களுக்கு புனிதமா கருதப்படுது. தை அமாவாசை அன்னைக்கு முன்னோர்களுக்கு தர்ப்பணத்தின் போது எள்ளும் நீரும் பிரசாதமாக வழங்கப்படும். இது தடைகளை கடக்க உதவும். தர்ப்பணம் செய்வதன் மூலம் ஏழு தலைமுறை கடந்த கால கர்மங்களிலிருந்து விடுபடலாம் என்பது நம்பிக்கை. தர்ப்பணம் கடந்த கால சாபங்கள் மற்றும் சாபங்களிலிருந்து விடுபட உதவுவது மட்டுமல்லாமல் முன்னோர்களின் ஆசைகளையும் நிறைவேற்றுது. மேலும் உங்களால் நீர்நிலைகளில் போய் தர்ப்பணம் செய்ய முடியவில்லை என்றால் வீடுகளில் வைத்தும் கூட செய்யலாம். இந்த தை அமாவாசை தர்ப்பணத்தினுடைய பலன்களை பற்றி பார்க்கலாம். இது உடல் நலம், செல்வம் மற்றும் உறவுகள் தொடர்பான பிரச்சனைகளை தீர்க்குது மற்றும் பித்ரு தோஷத்திற்கான பரிகாரங்களை வழங்குது. முன்னோர்கள் அமைதி மற்றும் நீண்ட ஆயுளுக்காக அருள் பாலிக்கிறார்கள். அவர்களும் தங்கள் சாபத்திலிருந்து விடுபட்டு அடுத்தடுத்த வாழ்க்கையை தொடர்வார்கள். இது உறவு பிரச்சனைகளை தீர்ப்பதோடு மட்டுமல்லாமல் ஆரோக்கியம், செல்வம், வெற்றி, அமைதி, மகிழ்ச்சியை கொடுக்குதுன்னு தான் சொல்லணும். ஆகவே இவ்வளவு சிறப்பு வாய்ந்த அமாவாசையில தர்ப்பணம் பண்ணி அதுக்குரிய பலன்களை பெறுங்கன்னு சொல்லி இந்த வீடியோவை நான் நிறைவு செஞ்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளவையா இருந்ததுன்னு நினைச்சீங்கன்னா லைக் பண்ணுங்க, இதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இந்த மாதிரியான வீடியோக்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நம் சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது. அதுவரை நன்றி, வணக்கம்.